அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ஈழத்து மீனவன் Thasleem. நீங்கள் நம்ம இப்போ எல்லாம் பெருமையும் பிடிச்ச விஷயங்களை பார்த்தோம். கனவா மீன் எல்லாருக்கும் பிடிச்ச கனவா மீன். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. ஸ்ரீலங்கா பொத்துவில் பகுதியில் வந்து இது கனவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன கனவா, இந்த கனவா மீன் எப்படி பிடிக்கிறன்றதை நம்ம இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு க காணிக்க போகிறோம். இப்படி எவ்வளோ ஒரு அழகான கனவா. இந்த மீன் பிடிக்கிறதுக்கு முறை ஒன்று இருக்குது. இது எப்படி பிடிக்கிறேன்டா, வலை வச்சு இல்லாட்டி தூண்டல் போட்டுலாம் இந்த மீன் பிடிக்கிறதில்ல இந்த கனவா. இது வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், பெஸ்ட்டுக்கு ஏதாவது ஒரு மீன் ஒன்றை நாங்கள் தங்குசில் கட்டி போட்டு முதல் கனவா ஒன்றை பிடிச்சி அந்த கனவாவை நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உரித்து அதை மெதுவாக சின்ன தங்குசில் கட்டி லைட்டை வச்சு லைட்டில் இந்த கனவா எழும்புற டைமை பார்த்து அதை நாங்கள் போட்டோம்னு சொன்னால் இப்படி நாலு அஞ்சு ஆறுன்னு சொல்லி வரும். அதை ஒரு ஆள் நைஸாக மெதுவாக அதுக்கு தெரியாத அளவுக்கு இழுத்தோடனே நைஸாக ஒரு ஆள் தான் கிடைக்கும். நான் வீடியோ எடுக்கிறதால இந்த கனவெல்லாம் பேய்த்து ஒன்று ரெண்டு அப்பயும் வந்து பாருங்க. இப்படி அந்த அடித்தோடனே இது மை அடிக்குமா, நான் அந்த அந்த மை வரும். இதான் இந்த கனவை நாங்கள் இன்றைக்கு பெய்த்து இந்த கனவை நாங்கள் பிடிச்சிருந்தோம். கனவா பிடிக்கிற முறையை நீங்கள் பார்த்துப்பீங்க. இந்த மீன் வந்து எல்லோருக்கும் பிடிச்ச ஒரு மீன் மீன் கனவா மீன். ஒவ்வொரு பகுதியில் வந்து ஒவ்வொரு பேர் சொல்லுவாருங்க. நாங்கள் வந்து இது கனவா மீன் அப்படின்னு சொல்லுவோம். மிகவும்.